உத்தவ் தாக்கரே தலைமையிலான மகா விகாஸ் அகாதி கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் போராட்டத்தையும் பாரத் ஜோடோ யாத்ரா போன்று ஒரு போராட்டத்தை துவங்குவதற்காக இருக்கிறார்கள். எதற்காக என்றால் இந்திய நாட்டிலிருந்து ஒட்டுமொத்தமாக EVMகளை அழித்துவிட வேண்டும் அல்லது EVMகளை மாற்றிவிட வேண்டும் என்றும். வணக்கம். மகாராஷ்டிராவினுடைய தேர்தல் முடிவடைந்ததற்கு பிறகு EVMகளை எப்படியாவது இந்தியாவிலிருந்து அகற்றிவிட வேண்டும் என்கின்ற போராட்டம் அல்லது பேச்சுக்கள் மிக தீவிரமாக அதிகரித்துவிட்டன. மகா விகாஸ் அகாதி கூட்டணி ஒட்டுமொத்தமாக தாங்கள் போட்டியிட்ட 288 தொகுதிகளில் வெறும் 49 இடங்களை தான் அவர்களால் வெற்றி பெற முடிந்தது. அதாவது காங்கிரஸ் கட்சி, உத்தவ் தாக்கரே சிவசேனா, சரத்பவார் NCP போன்றவர்கள் போட்டியிட்டு 288 தொகுதிகளில் போட்டியிட்டு 49 இடங்களில் மட்டும்தான் அவர்களால் வெற்றி பெற முடிந்தது என்பதுதான் EVMகள் மீது இருக்கக்கூடிய சந்தேகங்களை மேலும் மேலும் எழுப்பிக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் 3-4 மாதங்களுக்கு முன்னதாக நடந்த லோக்சபா தேர்தலில் மிகப்பெரிய அளவில் உத்தவ் தாக்கரே கூட்டணி, காங்கிரஸ் கட்சி மற்றும் சரத்பவாரினுடைய கூட்டணி மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றிருந்தது என்பது நமக்கு நன்றாக தெரியும். பாஜக கூட்டணி மிகப்பெரிய அளவில் தோல்வி அடைந்ததையும் நாம் கண்முன்னால் பார்க்க முடிந்தது. ஆனால் 3-4 மாத இடைவெளியில் இந்த அளவிற்கு மோசமான ஒரு தேர்தல் முடிவுகளை பார்ப்பதற்கு தான் மிகப்பெரிய சந்தேகங்களும் மிகப்பெரிய கேள்விகளும் அதன் முன்னால் எழுகின்றன. அதனால்தான் தற்போது உத்தவ் தாக்கரே தலைமையிலான மகா விகாஸ் அகாதி கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் போராட்டத்தையும் பாரத் ஜோடோ யாத்ரா போன்று ஒரு போராட்டத்தை துவங்குவதற்காக இருக்கிறார்கள். எதற்காக என்றால் இந்திய நாட்டிலிருந்து ஒட்டுமொத்தமாக EVMகளை அழித்துவிட வேண்டும் அல்லது EVMகளை மாற்றிவிட வேண்டும் என்றும் பேலட் பேப்பர்கள் மூலமாக கண்டிப்பாக தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்றும் மீண்டும் மீண்டும் அவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். அதனை சட்ட ரீதியாக சந்திப்பதற்காக பல கூட்டணிகளையும் ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை கூட தங்கள் வசம் இழுப்பதற்காக அல்லது போராட்டத்தில் பங்கு பெறுவதற்காக பல விஷயங்களை செய்து கொண்டு வருகிறது இந்த மகா விகாஸ் அகாதி கூட்டணி. இந்த மகாயுதி கூட்டணி இருக்கிறது அல்லவா, அதாவது ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா, தேவேந்திர பட்னாவிஸ் தலைமையிலான பாஜக, அஜித் பவார் தலைமையிலான NCP கட்சிகள் மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்தித்திருந்தும் கூட இந்த நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் இந்த அளவிற்கு வெற்றி பெறுவதனுடைய காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வியும் இதன் பின்னால் இருந்து வருகிறது. மக்கள் பாராளுமன்ற தேர்தலில் இந்த அளவிற்கு கோபத்துடன் அவர்களை தோற்கடித்தது. ஆனால் அதன் பின்பு நடந்த சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் இவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார் என்றால் அது சந்தேகத்திற்கு பல இடங்களை வழிவகுக்கின்றன. இப்போது உத்தவ் தாக்கரே தலைமையில் மட்டுமல்ல, உத்தவ் தாக்கரேவினுடைய கிளையாக இருக்கக்கூடிய பல சேனா நிறுவனங்கள், பல சேனா கட்சிகள், அவர்களிடமிருந்து பிரிந்து சென்ற சேனா கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து மீண்டும் உத்தவ் தாக்கரே பக்கம் வந்து அவர்கள் கூறும் பொழுதும் இந்தியாவிலிருந்து EVMகளை உடனடியாக ஒழிக்க வேண்டும். அவர்கள் ஏதாவது செய்திருக்கிறார்கள், செய்யவில்லை என்பது மறுபுறம். ஆனால் EVM போன்ற ஒரு விஷயங்கள் இத்தனை சந்தேகம் ஏற்படுத்துகிறது என்றால் அது இந்தியாவிலிருந்து விரட்டிவிட்டு ஒரே ஒரு விஷயத்தை மீண்டும் பின்பற்ற வேண்டும். முந்தைய தேர்தல்கள் மாதிரி பேலட் பேப்பர்களை பயன்படுத்தி தேர்தல்களை நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் ஜனநாயக ரீதியில் மக்கள் யாருக்கு வாக்களித்திருக்கிறார்கள், எத்தனை வாக்களித்திருக்கிறார்கள் என்பதனுடைய சரியான கணக்குகள் தெரிய வரும். EVMகளை பற்றி கேட்டாலோ அல்லது VVPATகளை பற்றி கேட்டாலோ தேர்தல் கமிஷனும் அதற்கு உடந்தையாக இருக்கிறது. அவர்களும் அதன் பின்னணியிலிருந்து பொம்மைகளாக இருக்கிறார்கள். எதுவும் செயல்படுத்த முடியவில்லை. அவர்களும் மத்திய அரசாங்கம், குறிப்பாக பாஜகவிற்கு தலையாட்டு பொம்மைகளாக இருக்கின்றன. VVPATகளை எண்ண சொன்னால் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இருந்தால் மட்டும்தான் VVPATகள் எண்ணப்படும் என்றெல்லாம் அதிகார துணியுடன் தன்னிச்சையாக செயல்பட வேண்டிய ஒரு அரசு நிறுவனம் ஆனால் கைப்பாவைகளாக செயல்பட்டுக் கொண்டிருப்பது என்பது இதில் சந்தேகமாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக EVMகள் இந்தியாவிலிருந்து ஒழிக்கப்பட வேண்டும், பேலட் பேப்பர்கள் திரும்ப கொண்டு வர வேண்டும். அதனுடைய பின்னணியில் பாரத் ஜோடோ யாத்ரா போன்று தற்போது மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் EVMகளை ஒழிப்பதற்காக இந்தியா முழுவதுமாக பேரணிகளும் போராட்டங்களும் நடக்கவிருக்கின்றன என்பதும் அனைவரும் நினைவில் கொள்ளுங்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.